Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. பா, இதுதான்ப்பா நெத்தி அடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, இது வாங்கின சுத்தி அடி. சுத்தினா நம்ம நினைக்கிற மாதிரி செவுத்துல ஆணி அடிக்கிற அந்த சுத்தி கிடையாதுங்க. இது சட்டத்தின் மூலமாக வாங்கிய சுத்தி அடி. வாங்கிய அந்த சுத்தி அடி சம்பந்தப்பட்ட காணொலிக்குள்ள நம்ம போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடும். கடந்த இரண்டு மூன்று தினங்களாக கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் எனக்கு இருக்குங்க. அதனால தொண்டை சரியில்லாம இருக்கும், அதையும் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, வாங்கின அடி. உச்ச நீதிமன்றத்தில் டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட மேல்முறையீடு வழக்கு விசாரணைக்கு வந்தது நேற்றைய தினம். அந்த வழக்குல தான் அமலாக்கத்துறை பாருங்க வாங்கியிருக்காங்க அடிக்கு மேல அடி. ஃபர்ஸ்ட் இந்த அமலாக்கத்துறை டாஸ்மாக் ரெய்டு வழக்கு பதிவு எஃப்ஐஆர்ஸ் இது குறித்து ஒரு சின்ன ரீகேப். அரங்கேற்றிய நாடகம் அம்பலம், சாரி சாரி செட்டப் செய்து அரங்கேற்றிய நாடகம் ஒட்டு மொத்தமாக பாருங்க, வேற யாரும் கிடையாதுங்க, அவங்க வாயாலேயே அம்பலமாயிருக்கு. கடந்த மார்ச் ஆறாம் தேதி அன்று, இந்த தேதியை ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதம் மார்ச் ஆறாம் தேதி அன்று டாஸ்மாக்ல அமலாக்கத்துறை அதிகாரிகளால் சோதனை நடத்தப்படுகிறது. தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கிற செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர்கள் இல்லங்கள் மற்றும் அவர்களை சார்ந்த இடங்கள் அனைத்திலும் சோதனை நடத்துறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா யார் யார் இடத்துல எந்தெந்த இடத்துல சோதனை பண்ணாங்கன்னா, கரூர் மாவட்டத்தில் உள்ள பொதுப்பணித்துறையின் ஒப்பந்ததாரரான எம் சி சங்கர் ஆனந்த், கார்த்தி, சுப்பிரமணி போன்றவர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை மூலமாக சோதனைகள் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து சென்னை எழும்பூரில் உள்ள சிஎம்டிஏ கட்டிடத்தில் அமைந்திருக்கும் டாஸ்மாக் அலுவலகம், சென்னை தியாகராய நகரில் இருக்கும் இரண்டு மதுபான நிறுவனங்களின் அலுவலகங்கள், எழும்பூரில் உள்ள ஒரு மதுபான நிறுவனத்தின் அலுவலகம் மற்றும் அம்பத்தூரில் அமைந்துள்ள டாஸ்மாக் குடோன், இது போன்று டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த மார்ச் ஆறாம் தேதி அன்று சோதனை நடத்துறாங்க. தமிழ்நாட்டில் மது விற்பனையை டாஸ்மாக் நிறுவனம் தான் செய்கிறது. இந்த டாஸ்மாக் என்பது Tamil Nadu state marketing corporation limited. இந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் கீழ் இயங்கும் மது கடைகள் சுமார் நாலாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட மது கடைகள் தமிழ்நாடு முழுவதும் உள்ளன. உயர் ரக மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுகின்ற எலைட் மதுபான கடைகள், இந்த எலைட் மதுபான கடைகள் தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டது இயங்குகிறது. இது போக தமிழ்நாடு முழுவதும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மணமகிழ் மன்றங்கள் இயங்குதான். இது போன்று இயங்கும் அனைத்து கடைகளுக்கும் தேவைப்படுகின்ற மது வகைகள், இந்த மது வகைகளை டாஸ்மாக் எங்கிருந்து கொள்முதல் செய்கிறார்கள் என்றால், தமிழ்நாட்டுக்குள் இயங்கும் பதினெட்டு மதுபான தயாரிப்பு நிறுவனங்களிடமிருந்து. இது போக இந்த விஸ்கி, ஸ்காட்சி போன்ற மதுபான வகைகளை வேற வேற மாநிலங்களில் தயாரிக்கிற மதுபான நிறுவனங்கள்கிட்ட இருந்து வாங்கி விநியோகம் பண்றாங்க. இந்த நிலையில்தான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருப்பதாக சொல்லி மார்ச் மாதம், இந்த மாதம் மார்ச் ஆறாம் தேதி அன்று சோதனை நடத்தினாங்க. இந்த இடத்துல இந்த கட்சி பாகுபாடு இல்லாம கட்சியெல்லாம் ஒரு தூரமா ஓரங்கட்டி வச்சுட்டு கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஒரு துறை, அதுவும் பாருங்க மிக முக்கியமான துறை என்று சொல்லப்படுகின்ற அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்துறாங்கன்னு சொல்லும் போது அந்த இடத்துல சோதனை நடத்தணும், எங்களுக்கு எதுவும் கிடைக்கலங்கன்னு கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை ஏதாவது எக்கச்சக்கமான ஏடாகுடமான ஊழல் நடந்த ஆதாரங்கள் மாட்டி இருந்தா அன்றைய தினமே, அன்றைக்கே பாருங்க சோதனை நடத்தி கொண்டிருக்கும் போதே இவ்வளவு டாக்குமெண்ட் எங்களுக்கு சிக்கி இருக்கு பாருங்க பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு டாஸ்மாக் அலுவலகம் சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துலயும் ஊழல் டாக்குமெண்ட் சிக்கி இருந்தா பிளாஷ் நியூஸ் ஓடி இருந்திருக்காதுங்க. அதுவும் எப்போ, ஏன், எந்த சமயத்துல, இதையெல்லாம் கடந்து எங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல பாருங்க சட்டப்பேரவையில் பட்ஜெட்டை ப்ரொடியூஸ் பண்றாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அந்த பட்ஜெட்டை டைவர்ட் பண்றதுக்காக மிக முக்கியமான சமயத்துல இடி ரைடு நடத்துறாங்க டாஸ்மாக்ல. அப்போ அந்த நேரத்துல எக்கச்சக்கமான ஏடாகுடமான ஊழல் நடந்த டாக்குமெண்ட் சிக்கி இருந்தா பிளாஷ் நியூஸ் போயிருந்திருக்காதா? ஏதோ ஒரு படத்துல மீடியா வச்சிருந்த ஒரு ரிப்போர்ட்டர் சொல்லுவாரு, பிரேக்கிங் நியூஸ்னு எங்களுக்கு சொன்னா பிரேக் பிடிக்காத வண்டியை கூட எடுத்துன்னு வருவோமேன்ட்டு. அதை போல இவ்வளவு போட்டியான மீடியா உலகத்துல இந்த மாதிரி டாக்குமெண்ட் சிக்கியிருக்குன்னு சும்மா ஒரு பொரிய தட்டி விட்டா போதுமே, தமிழ்நாடு முழுக்க பிளாஷ் ஆயிருக்காதா? தமிழ்நாடையும் கடந்து தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனைனா நாடு முழுக்கா ஏன் பிளாஷ் நியூஸ் பண்ணலங்க? அன்றைய தினமே மார்ச் ஆறாம் தேதி சோதனை நடத்தப்பட்ட அன்றைய தினமே ஊழல் நடந்ததாக சொல்லி ஆயிரம் கோடி ரூபாய் டாக்குமெண்ட் சிக்கி இருக்குன்ட்டு சொன்னா ஏன் பிளாஷ் நியூஸ் பண்ணல? ஏன்னா நம்ம ஒன்றும் டாஸ்மாக் அலுவலகத்துக்குள்ள வந்து இட்லி வடை பூரி போண்டா பஜ்ஜி சாப்பிட்டுட்டு பில்லு கட்டிட்டு போறது வரலீங்களே, சோதனை பண்ண தான் வந்தோம். அப்படி சோதனை நடத்த வந்த அதிகாரிகள் கிட்ட டாக்குமெண்ட், ஊழல் நடந்த டாக்குமெண்ட் சிக்கி இருந்தா இந்நேரம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாங்களா, குதிக்காம இருந்திருப்பாங்களா? அன்னைக்கு குதிக்கல. சோதனை நடந்த அந்த மார்ச் ஆறாம் தேதி அன்று அன்னைக்கு குதிக்கல. ஒரு ஏழு தினங்கள் கழிச்சு கேப் விட்டு ஒரு வாரம் கழித்து குதிக்கிறாங்க. பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க, ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி இடி அமலாக்கத்துறை பாருங்க ஒரு பிரஸ் ரிலீஸ் பண்றாங்க. அது எந்த தேதியில வெளியிடுறாங்க அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த பிரஸ் ரிலீஸ்? பதிமூன்றாம் தேதி அன்று. கடந்த மார்ச் மாதம் டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சம்பந்தமாக நம்ம வெளியிட்ட காணொலியில் என்ன சொல்லி இருந்தோமோ அதே தான் பாருங்க உச்ச நீதிமன்றமும் சொல்லியிருக்காங்க. அமலாக்கத்துறையாகிய நீங்கள் எந்த மூல வழக்கின் அடிப்படையில் விசாரணை நடத்துறீங்க? ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையில் விசாரணை நடத்துவதாக சொல்றீங்க. ஆனால் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் எல்லாமே எந்த காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்டது என்பது ஒன்று. ரெண்டாவது, பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்கள் அனைத்தும் தனிநபர்கள் மீது பதிவாகி இருக்கு. தனிநபர்கள் செய்த தவறுக்காக ஒரு நிர்வாகத்தின் மீது, அதுவும் அரசு நிர்வாகத்தின் மீது எப்படி எதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க? யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? எல்லை மீறி போறீங்க நீங்க, பாத்துக்கோங்க. எதுங்க அமலாக்கத்துறைக்கு வாணி நாங்க கொடுக்குறோமா? நீதிமன்றம் கொடுக்குதுங்க, உச்ச நீதிமன்றம். அதுவும் தலைமை நீதிபதி சொல்றாரு நீதிமன்றத்துல, ஓப்பன் கோர்ட்ல, வரம்பு மீறி போறீங்க நீங்க, உங்களோட எல்லை எந்த அளவுக்கு மீறணுமோ அந்த அளவுக்கு நீங்க மீறிட்டீங்க. ஒட்டு மொத்தமாகவே நீங்க கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்கிறீங்க, கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்கிறீங்க. தொடர்ந்து இதே மாதிரி தான் நீங்க பண்ணினுக்கிறீங்க. என்னங்க ஐயோ, நீங்க எதுவும் பேசக்கூடாது, எதுவும் பேசவே கூடாது. எந்த ஒரு அதிகாரம் இல்லாமல், எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல், எந்த ஒரு அடிப்படை முகாந்திரம் இல்லாமல், தேவையில்லாமல் இதை போல நீங்க நடத்துற விசாரணைக்கு ஒட்டு மொத்தமா பாருங்க தடை விதிக்கிறாங்க உச்ச நீதிமன்றம். இப்ப மட்டுமாங்க, அமலாக்கத்துறை தொடர்ந்து பாருங்க பல மாநிலங்கள்ல, பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சியில் இல்லாத மாநிலங்கள்ல எதிர்கட்சி மீது பதிவு செய்யற வழக்குகள்ல நிறைய அமலாக்கத்துறை அடி மேல அடி வாங்கியிருக்காங்க நீதிமன்றத்துல. சட்டவிரோத பண பரிமாற்றம், மணி லாண்டரிங், பிஎம்எல்ஏ ஆக்டை நீங்க தவறா பயன்படுத்துறீங்க. அதே போல ஆதாரம் இல்லாமல் ஒவ்வொருவர் மீது வழக்கு பதிவு பண்ணி மாச கணக்குல அவங்கள சிறையில் வைத்து விசாரணை என்கின்ற பெயரில் நீங்க அவங்கள சித்திரவதை பண்றீங்கன்ட்டு ஏற்கனவே நீதிமன்றத்துல அடி மேல அடி அமலாக்கத்துறை வாங்கியிருக்காங்க. கேளுங்க, அமலாக்கத்துறை சட்டம் என்று சொன்னாலே அது எல்லாருக்குமே தெரியும், கடுமையான சட்டம் என்று.
அமலாக்கத்துறை கைதுனாவே அது இந்தியாவில் எல்லோருக்குமே தெரியும். அந்த சட்டம் அவ்வளவு கடுமையான சட்டம்.
எப்படிங்க அமலாக்கத்துறை நடத்தி கொண்டிருக்கும் டாஸ்மாக் விசாரணை இனிமே நடத்தக்கூடாதுன்ட்டு உச்ச நீதிமன்றம் தடை வச்சிருக்காங்க இல்லைங்களா? இந்த வழக்குல பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையிலேயே நாங்க இந்த விசாரணை பண்றோம்னு நீதிமன்றத்துல வாதத்தை முன் வைக்கிறாங்க. ஆனால் நீதிமன்றத்துல நீதிபதி கேட்ட கேள்வி என்ன, எஃப்ஐஆர் தான் பதிவு பண்ணிட்டாங்க இல்லைங்களா? தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ஆல்ரெடி எஃப்ஐஆர் பதிவு பண்ணி விசாரணை போயின்னு இருக்கு. அதற்கு நடுவுல உள்ள புகுந்து நாட்டாம பண்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அரசு நிறுவனத்துக்குள்ள புகுந்து அங்க யாரையும் பணி செய்ய விடாமல் தொல்லை கொடுத்து ஐஏஎஸ் அதிகாரியோட மொபைல் போன் எல்லாம் புடுங்கி வச்சுட்டு விசாரணைன்ற பேர்ல நீங்க அட்டூழியம் பண்றீங்க. டாஸ்மாக் அபிஷியல்ஸோட போன்ல இருக்கிற டேட்டாவை, டீடைல்ஸ் சட்ட விரோதமா குளோன் பண்ணி எடுத்திருக்கீங்க. கேட்டாக்கா பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையிலேயே நாங்க போயிட்டு விசாரணை பண்ணோம் அப்படின்றாங்க. சரி, எஃப்ஐஆர் எஃப்ஐஆர்ன்றாங்க இல்லைங்களா? அந்த எஃப்ஐஆர்ல எப்போ பதிவு செய்யப்பட்டது? இதைத்தான் நீதிமன்றமும் கேட்டாங்க. எப்போ பதிவு செய்யப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்குள்ள அந்த நான்கு ஆண்டு காலத்துல பதிவு செய்யப்பட்ட அனைத்து எஃப்ஐஆர்கள். சோ ரெண்டாயிரத்தி பதினேழு டு இருபத்தி ஒன்னு அந்த காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையிலேயே நாங்கள் விசாரணை பண்ண போறோம், ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றாங்கன்னு சொன்னா, அப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி ஒன்னு அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது யாருங்க?
ஆட்சியில் இருப்பது நாங்கள்.
நல்லவது, அட்னஸ் போட்டு அவரே ஒத்துக்கிறாரு, ஆட்சியில் இருப்பது நாங்கள் இருந்தார் இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி ஒன்னு அந்த காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையில் தான் நாங்க விசாரணை பண்றோம், ரைடு நடத்துறோம் அப்படின்னு சொன்னா எங்க போய் ரைடு நடத்தணும், யார்கிட்ட விசாரணை பண்ணணும்? அந்த காலகட்டத்தில் எந்தெந்த ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், டாஸ்மாக் ஆபீசர்ஸ் எல்லாம் இருந்தாங்களோ அவங்க கிட்ட போயிட்டு விசாரணை பண்ணணும். அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி ஒன்னு ஆளுமை முதல்வராக இருந்த சமயத்துல எந்த டாஸ்மாக் மினிஸ்டர் தங்கமணி இருந்தாரு, நத்தம் விஸ்வநாதன் இருந்தாரு. அப்ப அவங்க கிட்ட தானே போய் விசாரணை பண்ணணும், அவங்க வீட்டுல தானே போய் சோதனை போடணும். ஆனால் சம்பந்தமே இல்லாம அதிமுக ஆட்சியில் இருந்த அந்த நாலு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி ஒண்ணுல பதிவு செய்யப்பட்ட நாற்பத்தோரு எஃப்ஐஆர்களின் அடிப்படையில் ஆயிரம் கோடி ரூபாய் திமுக ஆட்சியில் ஊழல் நடந்து விட்டது என்று எதன் அடிப்படையில் சொல்றீங்கன்னு சொல்லிதான் பாருங்க நீதிமன்றத்துல, அதுவும் உச்ச நீதிமன்றத்துல தலைமை நீதிபதி கேட்ட கேள்வி. என்ன பாருங்க, ஒரு சாதாரணமா யூடியூபர்ஸ்க்கே தெரிகிற விஷயம், இந்த காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையில் விசாரணை பண்ணணும்னு சொன்னா யாரை விசாரணை பண்ணணும், யார் மீது விசாரணை பண்ணணும், யார் வீட்டுல ரெய்டு நடத்தணும்னு நமக்கே தெரியும் போது நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு தெரியாதா? சோ இது முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக எடுக்கப்படும் பழிவாங்கும் நடவடிக்கை என்று வேற யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எஃப்பிஐ சிபிஐ எல்லாம் வந்து கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தற்குறிமலையே பாருங்க, அவர் வாயே போதும், அவரே காட்டி கொடுத்தாரு.
என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருந்திருக்கிறார், அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருந்திருக்கிறார். தமிழ்நாட்டிலும் இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை.
உம் கெஜ்ரிவால் அங்கே முதல் குற்றவாளியாக இருந்தார். அதே போன்று இந்த டாஸ்மாக் முறைகேடுலையும் பாருங்க, முதல் குற்றவாளியாக முதல்வர் தான் இருக்க வேண்டும், இருந்தாகணும். ஏன்? ஏன்னா நாங்க டிசைன் பண்ணிட்டோம் இல்லைங்களா? அந்த டிசைன் படி முதல்வர் மு க ஸ்டாலின் தான் முதல் குற்றவாளியாக இருக்க வேண்டும் என்று தற்குறிமலையே தான் உளர்னாரு. அதை மட்டுமா உளர்னாரு? ஏங்க ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்றீங்களே, உச்ச நீதிமன்றத்தில் கேட்ட கேள்வி, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் ஆயிரம் கோடி ரூபாய் போட்டிருக்கீங்கன்னு கேட்கும் போது அதுக்கும் ஆதாரம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் திட்டு விழுந்தது. இந்த ஆயிரம் கோடி என்று எதன் அடிப்படையில் டாஸ்மாக் இந்த ரவுண்டு ஃபிகரை போட்டிருக்காங்க? அதுவும் பாருங்க, தற்குறிமலை வாய் தான் காட்டி கொடுத்தது. இந்த ஆயிரம் கோடின்னு போடுவதற்கு முன்பாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரஸ்ல வளர்னதே அவர்தான்.
திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்னைக்கு அவங்க ஆட்சியை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி மறுபடியும் நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு இந்த பணத்தை பயன்படுத்துறாங்க. குறைந்தபட்சம் ஆயிரம் கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு. குறைந்தபட்சம் ஆயிரம் கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு.
தற்குறிமலை பிக்ஸ் பண்ண இந்த ஆயிரம் கோடி டாஸ்மாக் முறைகேடு அமௌண்ட்டை இதற்கு முன்பாக, தற்குறிமலை சொல்வதற்கு முன்பாக இடி அந்த அமௌண்ட்டை பிக்ஸ் பண்ணல. ஃபர்ஸ்ட் தற்குறிமலை தான் பிக்ஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் அது சம்பந்தமான நியூஸ் மீடியாவில் வருது. அதற்கு பிறகுதான் பாருங்க, அதுவும் எப்போ ஆறு ஏழு தினங்கள் கழித்து மார்ச் ஆறாம் தேதி இடி சோதனை நடத்துறாங்க. ஆறாம் தேதி நடத்தப்பட்ட அந்த சோதனைக்கு பதிமூன்றாம் தேதி அறிக்கை கொடுக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல இந்த உதாரணம் பொருத்தமா பொருந்தும் இல்லைங்களா? ஒரு மனுஷனோட கால அளவுக்கு தகுந்த மாதிரி செருப்பு வாங்குவாங்களா? இல்ல செருப்பை வாங்கிட்டு அந்த செருப்பு அளவுக்கு தகுந்த மாதிரி அந்த மனுஷனோட காலை குறைச்சிப்பாங்களா? யாரா இருந்தாலும் பாருங்க, கால அளவுக்கு தகுந்த மாதிரி தான் செருப்பு வாங்குவாங்க. முதல்ல பாருங்க, யார் எந்த சம்பந்தப்பட்ட துறை உள்ள போயிட்டு ரெய்டு நடத்தினாங்களோ அவங்களுக்கு தான் பாருங்க கிடைக்கிற ஆவணங்களின் அடிப்படையில் எவ்வளவு முறைகேடு நடந்திருக்குன்ட்டு ஒரு உண்மை அவங்களுக்கு தெரியும். அவங்க தான் பாருங்க சம்பந்தப்பட்ட மீடியால ரிலீஸ் பண்ணுவாங்க, இதே போல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு. ஆனா பாருங்க, தற்குறி மேல ஃபர்ஸ்ட் சொல்றாரு, அதற்கு பிறகு மீடியால நியூஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த அமௌண்ட்டை பாருங்க, அப்படியே ஏழு தினங்கள் கழித்து இடி பிரஸ் ரிலீஸ் பண்றாங்க.
உங்களுடைய ஃபெடரல் புதிய தலைமுறை ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்துறாங்க, பேரு ஃபெடரல். அதுல என் மகாலிங்கம் எப்ப ஆயிரம் கோடி எழுதியிருக்காருன்னு பாருங்க. ஜூனியருடன் பத்திரிகை என்ன எழுதியிருக்கு பாருங்க. மீடியால எத்தனை முறை நீங்க ஆயிரம் கோடி போட்டீங்க தெரியும். ஒரு அதிகாரி ரைடு பண்றாங்க, உங்க மீடியால எவ்வளவு இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கிறீங்க. நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி, ஜேர்னலிஸ்டோட பேரை சொல்லி நான் சொல்றேன். எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டிருக்காங்க, எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டிருக்காங்க, எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டிருக்காங்க.
இவங்க பற்ற வைத்த நெருப்பு கடைசியில பாருங்க இவங்க கையே சுட்டுச்சு. கேளுங்க, யாராவது நம்ம கிட்ட கேள்வி கேட்பாங்க, ஏன் சண்டை கூட வருவாங்க, ஏன் என்ன அது பீமா சூசோ இல்லாம அகுமாருக்கு ஊப்பியாவே மாயிட்டியா? தமிழ்நாட்டுல ஊழல் எங்கேயுமே நடக்கலீங்களா? நேர்மையான ஆட்சி நடந்துருக்குதுங்களா? டாஸ்மாக்ல யாரும் முறைகேடு பண்றதே கிடையாதுங்களா? எம்ஆர்பி பிரைஸ் என்னவோ அதுக்கு மேல பாட்டிலுக்கு மேல பத்து ரூபாலாம் வச்சு விற்கவே இல்லைங்களா? என்னையா இது அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கறவங்க எல்லாருக்கும் சொல்வது என்னவென்றால், இதை போல பண்றாங்கன்னு தெரிஞ்சா கண்டிப்பா யார் பண்றாங்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க, நியாயமான வழக்கு பதிவு பண்ணுங்க, ஏன் தேவைப்படுதுன்னா கைது கூட பண்ணுங்க. ஆதாரம் இருந்தால் ஆதாரம் இருந்தால் வழக்கு பதிவு பண்ணி யாரை வேணா உள்ள தள்ளுங்க. அதை விட்டு விட்டு பொய்யான வழக்கு பதிவு பண்ணி அரசியல் காரணங்களுக்காக பழி வாங்கணும்னு பண்ணா
இன்னும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க. இது தமிழ்நாட்டினுடைய அரசியலை உலுக்குவது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் நல்ல அரசியலை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் நல்ல ஒரு அரசியலை கொண்டு வருவது.
கண்டிப்பா பாருங்க, இந்த மாதிரி தான் நீதிமன்றத்தில் அடிக்கு மேல அடி வாங்கணும். அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நாங்க நேர்மையான எஃப்ஐஆரின் அடிப்படையில் தான் நாங்க உள்ள வந்து விசாரணை பண்ணி நாங்க தலையிடுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா சரி, பதிவு செய்யப்பட்ட அந்த எஃப்ஐஆர்கள் அதிமுக ஆட்சி காலத்துல செய்த தவறுகளுக்காக பதிவு பண்ணியிருக்காங்க. அப்ப சம்பந்தப்பட்ட அவர்கள் மீது போய் நடவடிக்கை எடுங்க. யார் யார் அந்த அந்த சமயத்தில் எந்தெந்த ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இருந்தாங்க, எந்தெந்த மினிஸ்டர்ஸ் டாஸ்மாக் மினிஸ்டரா இருந்தாங்களோ, அதான் சொன்னோம் இல்லைங்களா, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், அவங்க வீட்டில் சோதனை நடத்தி அவங்கள போய் கைது பண்ணுங்க. ஆனால் யார் மீது எந்த ஆட்சி இருந்த சமயத்துல பாருங்க நாற்பத்தோரு எஃப்ஐஆர்கள் பதிவாகி இருக்கோ அந்த ஆட்சியில் இருந்த கட்சியையே பாருங்க அதிமுகவை பிஸ்கே ஜேபி கட்சி தமிழ்நாட்டில் மீண்டும் கூட்டணி வைத்துக் கொண்டு பக்கத்திலே வச்சிருக்கிறாங்க. பக்கத்திலே பாதுகாப்பா வைத்துக் கொண்டு சம்பந்தமே இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த திமுக தான் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான போலியான பிம்பத்தை கட்டமைத்து ஒன்றுங்கிறாங்க டாஸ்மாக்ல. இப்ப போயிட்டு இந்த இடத்துல எங்களுக்கு இன்னும் டவுட் இருக்குது. அமலாக்கத்துறையே பாருங்க சுப்ரீம் கோர்ட்ல அடிக்கு மேல அடி வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா, இப்ப தற்குறிமலை தலைமையில டாஸ்மாக் தலைமையிடத்திலேயே பாருங்க போராட்டம் பண்ண போயிருந்தாரு, கூட்டம் கூட்டமா கூட்டிட்டு போயிருந்தாரு. ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்துச்சு நடந்துச்சு நடந்துச்சுன்னு சொல்லி. இந்த விஷுவல்ஸ் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு கண்ணில் பட்டா என்ன ஆகுங்க?
ஏன்பா ஆதாரம் இருக்குன்னு சொல்லி தான் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்துச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்படி ஆதாரம் இருந்தா சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்காம எதுக்குப்பா சம்பந்தமே இல்லாம டாஸ்மாக் தலைமை இடத்துல போயிட்டு உருண்டுனுங்கிறீங்க அப்படின்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? கேட்டா கூட பரவாயில்லைங்களே, யார் யாரெல்லாம் உருண்டாங்களோ அவங்க எல்லாரையும் அடுத்த ஹீரிங்ல வந்து ஆஜராகுங்கன்னு தீர்ப்பு கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருந்திருக்கும். சரி, அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இடியை மொத்தமா வாங்கிட்டீங்களே. வரம்ப மீறுறீங்க நீங்க, ஓவரா போறீங்க நீங்க, எல்லா கோட்டை நீங்க அதிகமா தாண்டிட்டீங்க, எல்லா மாநிலத்திலும் இதே போல தான் நீங்க உள்ள புகுந்து கூட்டாட்சி தத்துவத்தை சிதைச்சு நிற்கிறீங்கன்ட்டு மொத்தமா அவங்களே வாங்கி கட்டினாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்கோ, நாங்க வரம்பெல்லாம் மீறலிங்கோ, எல்லை கோட்டெல்லாம் தாண்டலைங்க, எல்லைக்குள்ளவே தான் இருக்கோம்னு சொன்னா அப்ப அதே எல்லைக்குள்ள இருந்து எந்த காலகட்டத்தில் எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணாங்களோ அந்த காலகட்டத்தில் எந்தெந்த ஆபீசர்ஸ் இருந்தாங்களோ எந்தெந்த ஆட்சி இருந்தாங்களோ அவங்க மீது நடவடிக்கை எடுத்து அவங்களை தூக்கி உள்ள உட்காருவீங்க. அந்த மாதிரி சம்பந்தப்பட்டவங்களை எங்க கைது பண்ற போறாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக தான் பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சி அவங்க தயாரித்த தரமான வாஷிங் மிஷின்ற ஒரு நடமாடும் வாஷிங் மிஷின்குள்ள போய் விழுந்து ஃப்ரெஷ் ஆகி அவங்க கூட மெர்ஜாகி ஐக்கியமாயிட்டாங்க. அன்னைக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் பாருங்க, ஆயிரம் கோடி ரூபாய் திமுக கட்சி ஊழல் பண்ணிட்டாங்கன்ட்டு முன்னாள் மாநில தலைவர் தற்குறி மலையில இருந்து இந்நாள் மாநில தலைவர் நாலு கோடியார் வரைக்கும் எந்த ஆட்சியில ஊழல் பண்ணாங்களோ முறைகேடு பண்ணாங்களோ அவங்களையே கூட்டணியில் சேர்த்து கொண்டு அவங்க தோள் மீதே கை போட்டுக்கொண்டு அவங்க கூடவே பாருங்க ஒட்டுமொத்தமா உறவாடி நிற்கிறாங்க விருந்தோம்பல் வரைக்கும். அப்ப ஒரே ஒரு உண்மை மட்டும் ஒட்டுமொத்தமா உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க இடி அறிக்கையின் மூலமாக. அதிமுக ஆட்சியில் இருந்த காலத்துல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்தது, அதற்கு காரணம் அதிமுக தான்ட்டு அவங்களே பாருங்க ரவுண்டு ஃபிகரை போட்டு அதிமுக காட்டி கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த காலத்துல இருந்த அதிகாரிகள் மீதும் ஆட்சியாளர்கள் மீதும் எப்ப நடவடிக்கை எடுக்க போறீங்க? சூது கவ்வும் அப்படின்ற ஒரு படத்துல பிரச்சனையை பாருங்க, சம்பந்தப்பட்ட ரூலிங் பார்ட்டி மீதே திருப்பி விடுற பட்சத்துல எப்படி ஆஃப் பண்ண போறாங்க பாருங்க இந்த கேஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் பாருங்க இப்போ ஒட்டு மொத்தமா உச்ச நீதிமன்றம் மூலமாகவே அதிகாரபூர்வமாக இந்த டாஸ்மாக் இடி விசாரணை அதிமுக பக்கம் திரும்பியதை அடுத்து மொத்தமா பாருங்க ஆஃபே பண்ண போறாங்கன்ட்டு. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.